பஜனையில எல்லாருமே பாடணும்ப்பா ஐயப்ப பாட்டு. இப்ப நம்ம பாடுறோம்ல, ஏத்தி விடப்பா இறக்கி விடப்பான்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி பாய் என்ன சொல்லுவாரு?
அவருக்கு ஆமா,
சடாக்கு சோடுப்பா உத்தருக்கு சோடுப்பா கப்பானா ஐயப்பா சபாங்கி ஐயப்பான்னு பாடுவார் அவரு.
ஹிந்தியில தான் பாடுவார்.
இந்த கெட்டப்ல அப்துல் ரஹ்மான் பாட்டு பாடுற?
பின்ன என்ன அந்த கெட்டப்ல குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் நான் பாட முடியும்?
புரியல.
யோ, அவர் உருதுல பாடுவாரியா, தக்னி உருதுல. இப்ப எப்படி நம்ம தமிழ்ல பாடுறோம்?
ஆமா
எப்ப போறோம் மலைக்கு இப்போ வரோம் மலைக்குன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அவர் கேட்பாரு. கப்பு ஜாங்கே மஹாட்கு. இப்ப நம்ம தமிழ்ல பாடுற மாதிரி அவர் உருதுல பாடுவார்ப்பா.
இல்ல சினிமா பாட்டு பாடுறியே, பாத்தே ஓத தெரியாதா?
தெரிஞ்சா தானே.
என்னதே?
சரி, அவர் நீங்க பாடிட்டு எனக்கு சந்தோஷம் தான். மாலை
இப்ப அவர் எப்படி பாடுவார் நான் படிக்கட்டா?
சரி, எப்படி பாடுவாரு?
கப்பு ஜாங்கே பஹாட்கு அப்பு ஜாங்கே பஹாட்கு ஆகாப்பா ஆலக்குஹும்பா அப்படிங்குவாங்க.
இது என்ன ஹிந்தியா?
உருது.
தானா வருது.
கன்னி மூல கணபதியை வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலை விட்டோம் ஐயப்பா ஐயப்பா என்றே சொல்லி.
மாலை போட்டிருக்கியா? என் கண்ணை என்னால நம்ப முடியல.
சுவாமியே சரணம் ஐயப்பா. என்ன
ஏன் மாலை போட்டுட்டு வந்திருக்க?
யோ, மாலை போட்டு வர்றது தப்பா? என்னையா பேசுற நீ? ஐயப்பனுடைய அருள்வாக்கு. நைட்டு கனவுல வந்து பக்தா நீ என் கோயிலுக்கு வரணும், என்னை வந்து நீ பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்டாரு. விடிய காலம் 5 மணிக்கு போய் தலை குளிச்சுட்டு போயிட்டு மாலை போட்டு வந்துட்டேன்.
இல்ல, என்கிட்ட சொல்லவே இல்லை நீ.
இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது, சொன்னா தீட்டு.
எனக்கு நீ மாலை போட்டது சந்தோஷம்தான், நான் இல்லைன்னு சொல்லல.
சரி,
திடீர்னு ஷாக் கொடுக்குறிய இந்த மாதிரி.
இங்க பாரு,
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஐயோ, நான் வர
40 நாளைக்கு வந்து இந்த வீட்டில் நான் பச்சை தண்ணி குடிக்க மாட்டேன், சரியா? எனக்கு வேண்டியதை நானே சமைச்சு சாப்பிட்டுருக்கிறேன். எனக்குன்னு தலகாணி பெட்ஷீட்லாம் தனித்தனியாக வெய்யி, பாத்திரம் மண்டெல்லாம் தனியாக்கிரு.
இனிமேல 3 வேளை குளிக்கிறேன், 6 வேளை பல்லு விளக்குறேன், நீட்டா இருக்கேன்.
இது மாதிரி உன் கையை எதுவும் வாங்கி சாப்பிட மாட்டேன், குடிக்கவும் மாட்டேன், ஓகேவா?
எனக்கு ரொம்ப சந்தோஷம்பா நீ மாலை போட்டது.
ஆமாம், சரி போ. முதல்ல அதாவது நம்மளுடைய கடவுளை நம்ம தான் வணங்கணும், சரியா?
இல்ல அதான் நீ காலையில இருந்து ஆளை காணோமா? என்னடா எப்ப போன?
அந்த பயம் இருக்கட்டும் உனக்கு இனிமேலிருந்து. முதல்ல வாப்போன்னு கூப்பிடுறத நிப்பாட்டு, வாங்க போங்கன்னு கூப்பிடு.
ஐயோ, சரி சார், சாமி தான் கூப்பிடணும்.
ஆமாம், என் கூட வந்து அந்த இருக்கார்ல பாய், கறிக்கடை பாய், அவரும் வரான்னு சொல்லியிருக்காரு மலைக்கு.
ஆ, அவர் எதுக்குப்பா சாமி?
அவரும் வராரு. ஏன் ஏன் அவர் வரக்கூடாதா என்ன?
அவர் எதுக்கு சாமி வராரு?
ஏன் சபரிமலைக்கு இவங்க தான் போகணுன்ட்டு இருக்கான்னு? அதெல்லாம் கிடையாது, சுத்தபத்தமா இருந்து.
அவங்க
ஏன் அவங்களுடைய கோட்பாடு அவங்களுடைய கொள்கை பிரகாரம் பெண்கள் உள்ள வரக்கூடாதுன்னா அவங்களுடைய கட்டுப்பாடை நம்ம மீறக்கூடாது.
முஸ்லீம் ஆச்சுப்பா.
ஆனா பாய் வரலாம்.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா, இப்ப அவர் நம்ம கூட வரப்போறாரு. இந்த வர 8ஆம் தேதி பஜனை வச்சிருக்கோம் நாங்க.
என்னமோ எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ இப்படி மாறும் நான் எதிர்பார்க்கலடா.
சந்தோஷமா இருக்கா?
சாரி சாமி, பழக்க தோஷத்துலயே
அப்படிதான் இருக்கணும். இப்ப அவர் வர்றாரு, பாய் வர்றாரு. இப்ப அவர் வந்து எப்படி பாட்டு பாட போறாருன்னு தெரியல. அநேகமா இப்படிதான் பாடுவாருன்னு நினைக்கிறேன்.
அவங்கள எதுக்கு பாட்டு பாட வைக்கிற?
பஜனையில எல்லாருமே பாடணும் ஐயப்ப பாட்டு. இப்ப நம்ம பாடுறோம்ல, ஏத்தி விடப்பா இறக்கி விடப்பான்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி பாய் என்ன சொல்லுவாரு?
அவங்க ஆமா,
சடாக்கு சோடுப்பா, உத்தருக்கு சோடுப்பா, கப்பானா ஐயப்பா சபாங்கி ஐயப்பான்னு பாடுவார் அவரு.
ஹிந்தில தான் பாடுவார்.
இந்த கெட்டப்ல அப்துல் ரஹ்மான் பாட்டு பாடுற?
பின்ன என்ன அந்த கெட்டப்ல குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் நான் பாட முடியும்?
புரியல.
யோ, அவர் உருதுல பாடுவார் ஐயா, தக்னி உருதுல. இப்ப எப்படி நம்ம தமிழ்ல பாடுறோம்?
ஆமா,
எப்ப போறோம் மலைக்கு, இப்போ வரோம் மலைக்குன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அவர் கேட்பாரு. கப்பு ஜாங்கே மஹாட்கு. இப்ப நம்ம தமிழ்ல பாடுற மாதிரி அவர் உருதுல பாடுவார்ப்பா.
இல்ல சினிமா பாட்டு பாடுறியே, பாத்தியா ஓத தெரியாதா?
தெரிஞ்சா தானே.
என்னது?
சரி, அவரு பாடிட்டு எனக்கு சந்தோஷம் தான். மாலை
இப்ப அவர் எப்படி பாடுவார் நான் படிக்கட்டேன்?
சரி, எப்படி பாடுவாரு?
கப்பு ஜாங்கே பஹாட்கு அப்பு ஜாங்கே பஹாட்கு ஆகாப்பா ஆலக்குஹும்பா அப்படிங்குவாங்க.
இது என்ன ஹிந்தியா
உருது
தானா வருது.
உருதுவா?
பாய் அப்படிதான் பாடுவார். வந்து பாய் சொன்னார், எனக்கு பாட்டு சொல்லி கொடுங்க பாய், நானும் பாடுறேன் அப்படின்னாரு.
எனக்கு எதுவும் புரியல.
வாங்க பாய், அதாவது அல்லாமும் ஜீசஸும் ஐயப்பனும் ஒண்ணு, அறியாதவங்க வாயில மண்ணு நம்புறவன் நானு.
ஆப்ரஹால் நீங்கன்னா அப்துல் கலாமா?
மண்ணா என்ன
ஆமா, இந்த பாரு, தமிழ்நாடு இது சமத்துவ பூமி. இங்க வந்து இந்த திருகல்வெல்லாம் வச்சுக்க கூடாது. இங்க கிறிஸ்டின், முஸ்லீம், ஹிந்து எல்லாருமே வந்து சகோதரர்கள் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அம்மா சொன்ன மாதிரி அவங்களும் வரேன்னு சொல்றாங்க.
ஆமா, இங்க வந்து இந்த திருகல் வேலை பண்ணிக்கிட்டு ஏத்தி விட்டுக்கிட்டு எல்லாம் இருக்கக்கூடாது.
ஜாதி மத மொழி இன வேறுபாடு இல்லாத ஒரு இந்திய குடிமகன்.
புரியுதா?
எனக்கு
இனிமேல் தான் யாரும் ஏமாத்த முடியாது. புரியுதா?
கடவுளே, இப்பயாச்சும் எனக்கு எல்லாம் நான்
அவங்க அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கிறப்ப அவங்களும் விட்டுறணும், போய் நோண்டக்கூடாது. எங்களை உள்ள விடுங்க, வர சொல்றீங்க, நாங்களும் வரணும்லாம் சொல்லக்கூடாது. மசூதிக்குள்ள பெண்கள் போகக்கூடாதுன்னா போகக்கூடாது தான், அது கட்டுப்பாடு. ஐயப்பன் கோயிலுக்குள்ள பெண்கள் போகக்கூடாதுன்னா அது போகக்கூடாது தான், அது கட்டுப்பாடு. அதுதான் நான் சொல்றேன்.
ரவி இவ்வளவு தெரிஞ்சிருக்கா உனக்கு?
அதை விட்டுட்டு அடம் பிடிக்க கூடாது,
சொன்னதை சமத்தா கேட்டுக்கிட்டீங்கன்னா வரும்போது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வருவேன். ஓகே?
போயிட்டு நோண்டக்கூடாது யாரையும். அவங்கவுங்களுடைய மதம் அவங்கவுங்களுக்கு நல்லதுப்பா, புனிதமானதுப்பா.
இவ்வளவு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்க நீ, இவ்வளவு நாள் எனக்கு தெரியாம போச்சு.
ஆமாம்ப்பா.
எப்ப பார்த்தாலும் என் கூட சண்டை போடுறது தான்.
பாரு, இப்போ பாய் வருவார் பாரு, பாய் வந்து பாடுவார் பாருன்னா அழகா பாடுவாரு.
அப்துல் ரகுமான் மேரா அப்துல் ரகுமான்.
என்ன அழகா பாடுவார் பாரு.
பரவாயில்ல, பாய் கூட ஒற்றுமையா வராங்களா?
ஆமா, मैं आऊंगाப்பா ஐயப்பா, मैं जाऊंगाப்பா ஐயப்பா, தாக்க சோடுப்பா ஐயப்பா, உத்தரக்கு சோடுப்பா ஐயப்பா.
எனக்கு நீ நல்லா பாடுறியே.
நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
நல்லபடியா இருக்கணும். இனிமே வந்து என்னை வாங்க போகணும் கூப்பிடணும், மரியாதையா இருக்கணும், சரியா?
சரி சாமி.
டெய்லி காலைல 4 மணிக்கு எழுந்து நான் தலை குளிச்சுட்டு ரெடியா இருக்கிறப்ப காலைல 5 மணிக்கு என் காலைல வந்து ஆசீர்வாதம் வாங்குறேன் நீ.
சாமி, நீங்க மாலை போட்டுட்டாலே அந்த மரியாதை தானா வந்துரும்.
ஆமா,
எனக்கு நீ போட்ட, சாரி, நீங்க போட்டதுனால தான் எனக்கு கொஞ்சம்
பத்தியா பழக்க தோசத்துல பத்தியா நீ நீன்னு வருது, தப்பு பண்றமா?
பேசி அதான் நீ சொல்லிட்டு, சாரி சாமி, நீ சொல்லிட்டு போயிருந்தா நான் செஞ்சிருப்பேன். எனக்கு அது பழக்க தோசையில வரணும்ல, அதாவது கன்னத்துல போட்டுக்கிறான் அவ.
அதான் என்ன பண்றது, வெளியில சில பேர் இருக்குதுங்க, அடுத்தவங்களை புண்படுத்தி அவங்க மதத்தை கிண்டல் அடிச்சு, எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை?
அடுத்தவங்க 1000 பேசுவாங்க.
அவங்கவுங்க அவங்க சாமியை கும்பிட்டு போங்களேன்.
அது எப்படி முடியும்?
யார் மாறுறாங்க மாறல சாமி, நீங்க மாறிட்டீங்களா? எனக்கு அது போதும்.
இப்ப அவங்க பாடுறதுக்கு எதிர்பாட்டு ஒருத்தன் பாடிக்கிட்டு இருக்கேன், இது தேவையா சொல்லு?
ஆமா, இப்ப ஏதோ வைரலா என்ன பாட்டது, என்ன போயிட்டு இருக்கு?
அது விட எதுக்கு அதை நம்ம பாடிக்கிட்டு. ஆனா நான் ஒரு பாட்டு பாட்டேன்,
பாடும் பாடி தொலையும்.
பாட்டு?
ஐயம் சாரி ஏசப்பா நான் PASTOR ஆனா என்னப்பா, வர்ற போற காணிக்க காசுல பிளைட்டு வாங்கினா என்னப்பா, நான் ஆதாம் ஏவாள் பேர இப்ப பிரசங்கம் பண்ண போறேன். எப்படி
சூப்பர்.
கோவம் வருது இல்ல?
ஐயப்பா பாட்டுல ஏசப்பா எப்படா வந்தார்? சாரி, எப்ப சாமி வந்தாரு?
அதுதான் சொல்றேன். வருவாரு, எங்களுக்கும் பாட தெரியும், ஆனா நாங்க பாட மாட்டோம். இப்ப கூட சொல்றேன், அவங்களுடைய மனசு புண்படுத்தியிருந்தா மன்னிச்சிருங்க, நாங்க மன்னிப்பு கேட்டுருவோம். ஏன்னா எங்களுக்கு சமத்துவ பூமி இது, யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்த மாட்டோம். சரியா?
சரி வாங்க சாமி, நம்ம சாமி கும்பிடலாம்.
சரி, என்ன பண்ண, பாய்மாட்ட சொல்லி, பக்கத்து வீட்டில் பாய்மா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட சொல்று, நான் மாலை போட்டிருக்கேன், அவங்க வீட்டில் நான்வெஜ் செய்வேன் நான் சொல்லு.
ஆ ஆமா சாமி, நீங்க மாலை போட்டது பாய்மா எப்படி சாப்பிடாம இருப்பாங்க?
ஆமா, அவங்க நமக்கு சொந்தம்டி.
ஆனா இத டீன்னு சொல்லக்கூடாது.
ஓ சாரி இல்ல, ஆமா இல்ல,
வாயில் அடிக்க, வாயில் அடிக்க.
அதுக்குதான்
சாமி சாமி, இனிமேல் நானே உன்னை சாமின்னு கூப்பிடுறேன்.
நீ சாமி, நீங்க சாமின்னு கூப்பிடுங்க, அப்பதான் பழக்க தோஷம் வராது.
நீ பெண் சாமியார், நான் சாமியார்,
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
சரியா?
சாமியார் நான் மாலை
அதுக்காக நீ நினைச்சுக்காத அந்த சாமியாருன்ட்டு, சரியா?
நான் சாமியாரெல்லாம் இருக்க விரும்பல. இப்ப நீங்க மாலை போட்டுட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு நான் மரியாதை கொடுப்பேன்.
ம்
வாங்க சாமி வாங்க, உள்ள போலாம், கற்பூரம் காட்டிடுங்க வாங்க.
ம் காலில் விழவே இல்லையே.
ஐயோ நான் மறந்துட்டேன்.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஆ
அப்படி அந்த அடிமைத்தனம் தான் எங்களுக்கு பிடிக்காது.
இது என்ன அடிமைத்தனம்?
பொம்பளைங்களை காலில் விழைக்கிறது பெண் அடிமைத்தனம் அது. அதுவும் நாங்கள் பார்ப்போம்.
மாலை போட்டுட்டா
என்னதான் நாங்கள் கடவுள் பக்தியா இருந்தாலும் பெண் அடிமைக்கு நாங்கள் இன்னைக்குமே வந்து குரல் கொடுப்போம்.
அது அடிமைத்தனம்லாம் இல்லை, மாலை போட்டுட்டாலே அந்த மாலைக்கே நம்ம மரியாதை.
சரியா? காலெல்லாம் விழாத, மரியாதை மனசுல இருந்தா போதும். சரியா?
சரி எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ வேணாம் வேணாம். மனுஷனுக்கு மனுஷன் எதுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்? கடவுள் ஆசீர்வாதம் பண்ணுவார். இதை நான் மலைக்கு போறேன்ல, அங்க ஐயப்பன் ஆசீர்வாதம் பண்ணுவார், நல்லா இருடான்னு சொல்லிட்டு.
ம்
இந்த முறை மலைக்கு போயிட்டு வந்து இறங்குறேன் பாரு.
ஆய் கோயந்தசாமி,
ஐயோ எப்படியோ நான் ஐயப்பனுக்கு தான் நன்றி சொல்லுவேன். நான் உன்னை மாத்திருக்காருல, எனக்கு அது போதும். ஏ ஐயப்பா
ரெடி, ஒரு முறை சொல்லு, உன் சாமியே.
சரணம் ஐயப்பா. உங்க கூட வரணும்ல, அதனால சொல்றேன்.
Very good, very good, very good, very good. சரியா? சுத்த பத்தமா இருக்கணும்.
சரி வா, சரி வாங்க சாமி, உள்ள வாங்க.
சரியா? இது பாரு, இனிமேல் தான் மாதிரிலாம் பேசுவ, வாடா படான்னு சொல்லுவ, சொல்ல மாட்டல்ல?
ஆ நான் ஏன் சாமி பேச போறேன்? நான் பேசவே மாட்டேன் இனிமே. நான் எதுக்கு வாடா போடம்? மாலை போட்டுட்டு வந்துருங்களே, ஏன்னா வாடா போடம் ஐயோ வாடா போடான்றது முன்னாடி சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாதுல்ல?
கண்ணத்துல தான் போட்டு வந்ததுல நான் பயபக்தியை தான் இருக்கணும்.
எல்லா மதமும் ஒண்ணுதானே?
அவா அவா அவா.
யாரையும் கிண்டல் பண்ணுவீங்களா?
எம்மதமும் சம்மதம். நான் பண்ண மாட்டேன், பண்றவங்களே நான் விட மாட்டேன்.
யாரையும் கிண்டல் பண்ணக்கூடாது. சரியா? தேவையில்லாம எதுக்கு நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருக்க, அடுத்தவங்களை எதுக்கு நம்ம குறை சொல்லிக்கிட்டு?
நான் குறை சொல்லவே இல்லை.
ஓ, நீ சொல்லல, சாரி.
நான் குறை சொல்லியே சாமி, எனக்கு எம்மதமும் சம்மந்தம் தானே சாமி.
இல்லை இல்லை, நான் சொல்றேன். சரிப்பா சரிப்பா சரிப்பா, அப்படியே இருப்பா.
நான்
சரியா? கடைசி வரைக்கும் இப்படியே இருக்கணும்.
அப்படிதான்.
எல்லாருமே வேணும் நமக்கு.
ஆமா
ஓகேவா? யாரையும் நோண்டக்கூடாது, சுரண்டக்கூடாது போயிட்டு.
என்னப்பா ஏன்
சாரிப்பா, நான் மாலெல்லாம் போடல, என் ஃப்ரெண்டு அங்கே போட்டு வச்சிருந்தான், தூக்கி போட்டு வந்தேன்.
ஏன்
சரி என்னதான் பண்றேன்னு பார்க்கலான்ட்டு.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
இல்லை, இந்த மரியாதை எப்பயுமே கிடைச்சா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
வாய்ப்பில்லை ராஜா.
இந்த மரியாதை என்னைக்குமே இருக்கணும்னா
நான் இந்த கருப்பு சட்டை இந்த காக்கி இதை பார்த்துட்டு நான் உண்மையா நம்பிட்டேன். நீ மாலை வேற அது சரியா கவனி.
சரி விடு விடு போ.